திருவாரூர் அருகே குடவாசல் பகுதியில் உள்ள கிராமத்தில் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்ததால் வயதான தம்பதியினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடவடிக்கை எடுக்க கோரி மனு அளித்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் குடவாசல் தாலுகா நாரணமங்கலம் கிராமத்தில் வசிக்கும் எழுபது வயதான மகாலிங்கம், அவரது மனைவி மீனம்பாள் தங்களை குடும்ப பிரச்சினை காரணமாக கிராமத்தில் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்து காலில் விழ சொன்னதாலும் வாழ்வாதாரத்திற்கு விவசாய பணிகளை செய்ய விடாமல் தடுப்பதற்கும் நடவடிக்கை எடுக்க கோரி திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். மனுவில் எங்களுக்கும் எனது மருமகளுக்கும் உள்ள பிரச்சினையை ஊர் கூட்டத்தில் வைத்து காலில் விழ சொன்னதால் மறுத்துவிட்ட எங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்தனர். அபராதமும் கட்ட முடியாது என தெரிவித்துவிட்டோம். எங்கள் வாழ்வாதாரத்திற்காக விவசாய பணிகளை செய்ய சென்றபோது வேலை செய்யக்கூடாது என தடுத்துவிட்டனர். வாழ்வாதாரத்திற்கு வழி இல்லாததால் குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, ஓட்டு அட்டையை திரும்ப ஒப்படைத்து உலகில் வாழ தகுதி இல்லாததால் உயிரை மாய்த்துக் கொள்ள சூழல் ஏற்பட்டுள்ளது. ஆகையால் எங்கள் மானத்தை காத்து கிராமத்தில் விசாரணை செய்து ஊரை விட்டு ஒதுக்கி வைத்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என தெரிவித்துள்ளனர்.
வீட்டு பிரச்சனையை கொண்டு போய் ஊரில் காமிச்சு ஊரை விட்டு எங்களை ஒதுக்கி வச்சுட்டாங்க. வயவாய்க்கால்லாம் இறங்கக்கூடாது, இறங்குனா அவதாரம் பத்தாயிரம், பத்தாயிரம் கட்டினா தான் வயவாய்க்கால இறங்கலாம், இல்லைன்னா இறங்க வேலை செய்யக்கூடாது, சேர்ந்து எந்த வேலையும் சேர்ந்து செய்யக்கூடாது அப்படின்னு ஒதுக்கி இருக்கிறாங்க. கிராமத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அங்கே அப்போ இந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல ஒரு வயசானவ வேலை செய்கிறத வந்து யாரோ செய்யக்கூடாதுன்னு சொன்னால் அப்போ நான் இருக்கிறதா சாவுறதா? நான் இதை கண்டு தானே பொழைக்கணும். பிள்ளைங்களும் இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னாக்கா அப்போ எந்த விதத்தில் நான் பொழைச்சிக்க முடியும்? நான் பார்க்கக்கூடிய இடத்துல பார்த்துக்கிறேன்ட்டு நான் சொல்லிட்டேன். இங்கே கலெக்டர் ஆஃபீஸ் வந்துக்கிறோம். நானும் உங்களும் குடும்ப பிரச்சனை, குடும்ப பிரச்சனையை கொண்டு போய் ஊரில் சொல்லி, ஊரில் சொன்னதுனால அவங்க பண்ணுற குடும்பத்துக்காக நான் அந்த இருக்க முடியாதுன்ட்டு ஊரில் சொல்லி ஊரில் மறைச்சு அவங்கள ஒதுக்கி வைன்னு மருமக சொல்லிட்டான். சொன்னதுக்கும் பிறகு பஞ்சாயத்து கூட்டி அவங்கள கூட்டத்தில் கேட்கணும் அப்படின்னு கே கேட்கறதுக்கு வந்தாங்க. நீ வந்து அவதாரம் கொடுக்கணும், இருபதாயிரம் பணம் கட்டினாதான் உனக்கு சேர்த்துக்குவோம் உங்கள் ஊரில், இல்லைன்னா சேர்க்க மாட்டேன், இல்லைன்னா காலில் விடுவோம் அப்படின்னு கேட்டாங்க. நான் காலையும் விடுவ முடியாது, அவதாரமும் கொடுக்க முடியாது, நீங்கள் எதுனாலும் செஞ்சுங்கன்ட்டு நான் வந்துட்டேன். அதை மீண்டும் அப்படியே வச்சிருந்து மறுபடியும் வயலுக்கு போனதுக்கு இது மாதிரி நீ வயலில் இறங்கக்கூடாது, நீ ஊர்லேயும் சேரலை, நீ அவதாரமும் கொடுக்கல, அடுத்தவங்க அவதாரம் கொடுத்துக்கிறாங்க, நீ அவதாரம் கொடுக்கல, நீ வயலில் இறங்கக்கூடாது, வயலை விட்டு ஏறு அப்படின்னாங்க. நான் இறங்குவேன்னு நான் சொன்னேன். இறங்கக்கூடாது, நீ நிற்கிற இடத்துல நாங்கள் நிற்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதோடு நான் கரையேறி வந்துட்டேன். அப்புறம் என்ன நான் என்ன செய்ய முடியும்? நான் இப்போ அப்போ இது பொழைக்கலும் செய்யறதுலையும் எல்லாம் ஆதார் அட்டை, ஓட்டர் ஐடி எல்லாமே நான் ஒப்படைச்சிக்கிறேன். இதுக்கு என்னண்டா என் உயிரை விட விட வேறு வழி இல்லை அப்படின்னுட்டு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். கலெக்டர் ஆஃபீஸுக்கு மனு கொடுக்க வந்துக்கிறேன். என்னோடய கொடுமை தாங்க முடியாமல் நான் மனு கொடுக்க வந்துக்கிறேன்.